உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. சத்துரு வெட்கப்பட்டு ஓடுவான். உங்களை பார்க்கும் பொழுது இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி எல்லாரும் உங்களை பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல நம்ம வாசிச்சோம்னு சொன்னா, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். பாருங்க, கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும்னு சொன்னா, ஒரு மனுஷனை கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய பிரகாரங்களிலே நடக்க வேண்டும் என்று சொன்னா, அவனுடைய இருதயத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் பேசுகிறார். ஜெபத்தை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, மத்தேயு 6:10 அவருடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லி. இப்ப பாருங்க, கர்த்தருடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னா ஒரு மனுஷன், அர்ப்பணிக்கப்பட்ட மனுஷன் வேணும். பாருங்க, தேவ சித்தத்தை செய்கிற, தேவ சித்தத்தை கொண்டு வருகிற ஒரு மனிதன் இந்த பூமியில வேணும். ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் தான் நாம இருக்கிறோம். யாக்கோபு பாருங்க, ஒரு கல் எடுத்து அந்த கல்லு மேல படுத்து தூங்குறாரு. அவர் ஒரு தரிசனத்தை பார்க்கிறாரு. ஒரு ஏணியில தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருந்தாங்க. அப்போ அந்த தரிசனத்தின் கண்ட விதமாகவே இந்த நாளிலும் நம்மை கொண்டு கர்த்தர் என்ன செய்றாருன்னா, அவருடைய சித்தத்தை நம்ம பூமியிலே நிறைவேற்றும்படியாக நம்மை ஒரு தூதராக, நம்மை ஒரு ஹெவன்லி கனெக்டட் பீப்புளாக நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆமென். உதாரணத்துக்கு தானியேல் எடுத்துட்டோம்னு சொன்னா, அவர் வந்து ஜெபிக்கிற வீரரா இருந்தார். ஜெப வீரர்னு சொன்னா தானியேல் தான். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில ஜெபத்தை அவர் முக்கியத்துவப்படுத்தினாரு. ஏன்னா எந்த நேரமும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். தானியேல் 6:10 இந்த வசனம் ரொம்பவுமே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அவருடைய பாருங்க, முற்பிதாக்கள் நடந்த வழியிலே நாமும் நடந்திடுவோம் என்று சொல்லி பாட்டுக்காரர் பாடுகிறது போல, இந்த நாளிலே தானியேலை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு எழுச்சி, பெரிய ஒரு என்ன சொல்றது, இன்ஸ்பிரேஷனா இருக்காரு நம்மளுக்கு. தானியேல் 6:10 தானியேலோவென்றால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது பாருங்க. எத்தனையோ பேரு வருவாங்க போவாங்க, ஆனா அது அந்த வாலிபர்களுக்குள்ளே பட்ட அந்த தானியேல் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.